أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த புனிதமான ரஜபுடைய மாதம் பலவிதமான பரக்கத்துகளை உள்ளடக்கிய மாதமாக இருக்கிறது என்பது மட்டுமல்ல, பரக்கத்தை கேட்கும்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்த மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அறிஞர் பெருமக்களின் கூற்று பிரகாரம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்று வந்த மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இமாமனா ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நினைவு நாளை தனக்குள் கொண்ட உன்னதமான மாதமாகவும் இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறது. அன்பானவர்களே, புனிதமான மாதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்தில் இறைவனும் இறை தூதரும் எப்படி வாழச் சொன்னார்களோ அத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்த இறைவனை நேசிக்கக்கூடிய இறைநேசர்கள் தொடர்பாகவும் சில செய்திகளை நாம் அறிந்து கொள்வதோடு, ஏன் அவர்களை நாம் நினைவுகூர வேண்டும், அவர்கள் அடங்கப்பெற்ற இடங்களை பாதுகாக்க வேண்டும் ஏன் என்பதற்குண்டான விடைகளையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வார ஜும்மாவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பானவர்களே, தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வலிமார்கள் அடங்கப்பெற்ற தர்காக்கள் இருக்கிறது. இந்த இடங்களிலெல்லாம் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மதங்கள் பாராமல் ஏராளமான எண்ணற்ற பிற மதத்தவர்கள் அங்கே வந்து செல்வதை நாம பார்க்கிறோம். இறைவனை நேசித்தவர்களை அவர்கள் நேசிக்கிறார்கள். உண்மையிலேயே இறைவனை ஒரு மனிதன் நேசித்தால், இறை தூதரை நேசித்தால் உலகத்தில் உள்ள அனைத்தும் அவர்களை நேசிக்கும். அன்பானவர்களே, அந்த இறைநேச செல்வர்களை தேடி நாடி முஸ்லிம்களும் பிற மதத்தவர்களும் வருகிறார்கள். நோக்கம் மூன்றே மூன்றுதான். ஒன்று ஜியாரத், சந்தித்தல், நல்லவர்களை சந்தித்தல். கபர் ஜியாரத், கபர் வணக்க வழிபாடு அல்ல. ஜியாரத் என்றால் சந்தித்தல். நாம் ஹயாத்தா இருக்கிறவங்களை ஒருவர் மற்றவரை எப்படி நாம சந்திக்கிறோமோ அந்த சந்தித்தலுக்கும் ஜியாரத்துன்னு தான் பேரு. நாம பழக்கத்தில் எப்படி கொண்டு வந்துட்டோம்? அடங்கப்பெற்ற நல்லடியார்களை சந்திக்க செல்கிறோமே அது ஜியாரத் அப்படின்னு சொல்லி நம்முடைய பழக்கத்துல கொண்டு வந்த ஒரு விஷயம். ஆனா உண்மையிலேயே ஜியாரத் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹயாத்தா இருக்கிறவங்களை சந்தித்தாலும் சரி, அடங்கப்பெற்ற நல்லடியார்களை சந்தித்தாலும் சரி, சந்தித்தல் என்பதற்கு ஜியாரத் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆக சந்திப்பதற்காக மக்கள் வருகை தருகிறார்கள். இரண்டாவது, நல்லோர் பெருமக்களை முன்வைத்து அவர்கள் இருக்கும் அடங்கப்பெற்ற இடத்திலிருந்து இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதற்காக வசீலாவாக அவர்களை ஆக்குவதற்காக வேண்டி வர்றார். மூன்றாவது, தான் ஏதாவது நேர்ச்சி செய்திருந்தால் அந்த நேர்ச்சியை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டியும் முஸ்லிம்களும் பிற மதத்தவர்களும் வருவதை நாம கண்கூடாக பார்க்கிறோம். ஜியாரத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த என்பதையும் கடந்து செயல்படுத்தி காட்டிய ஒரு உன்னதமான ஒரு அமல். ஹிஜ்ரி மூணுல உஹது யுத்தம் நடந்துச்சு. அந்த யுத்தத்தில் பல சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் போன்ற ஏராளமான சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள்.
இந்த ஷஹீதுகளுடைய கபர் உஹது யுத்தம் நடந்த அந்த பகுதியில இருக்குது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, ஹலீஃபாக்களும் சரி, ஏனைய சஹாபாக்களும் சரி அங்கே வந்து ஜியாரத்து செய்தார்கள் என்பதை ஹதீஸ் கிதாபுகளிலே ஏராளமாக நாம பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனால் ஆண்டினுடைய தொடக்கத்தில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் போன்ற பெண் சஹாபாக்களும் ஜியாரத்து செய்வதை வழக்கமாக ஆக்கிக் கொண்டார்கள் என்பதை கூட ஹதீஸ்கள்ல நாம பார்க்கிறோம். ஏன் ஜியாரத்து செய்யறோம்? அவங்க தான் இறந்துட்டாங்களே, அவர்களை கொண்டு நமக்கு என்ன லாபம்? ஹயாத்தா இருக்கிறவங்களை சந்திக்கிறோம், நல்லா விசாரிக்கிறோம், இறந்தவங்களுக்கு நாம சந்தித்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லுவான், வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன். இறைவனுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று நபியே நீங்கள் நினைக்காதீர்கள் என்று நபிக்கு அல்லாஹ் தஆலா சொல்றார். மனசால கூட எப்படி நினைக்க கூடாது? அவர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்று மனதால் கூட நீங்கள் எண்ணாதீர்கள். பல் ஏன் என்று சொன்னால் என்றாலும் அஹ்யாஉம் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஹயாத்தாக இருக்கிறார்கள், நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உணவளிக்கப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூன்றாவது சூறாவில நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்றார். நம்முடைய பார்வைகளும் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய சிந்தனை ஓட்டங்களும் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. மறைவானதை அனைத்தையும் அறிந்தவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அவன் சொல்வதை நாம் ஏற்க வேண்டும். அவன் நம்முடைய எஜமானன், நாம் எல்லாம் அவனுடைய அடிமைகள். அந்த அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் இறந்தவர்கள் அல்ல, அவர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள். ஹயாத்தாக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் என்னுடைய புறத்திலிருந்து உணவளிக்கப்படுகிறார்கள், அவர்களும் உண்டு பருகுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்றான். அதனால நம்ம என்ன செய்யணும்? ஜியாரத்து செய்யணும், அவர்களை போய் சந்திக்கணும். இரண்டாவது வசீலா, நல்லடியார்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைப்பதை, பிரார்த்தனை செய்வதை இஸ்லாம் அங்கீகரித்திருக்கிறது. மூன்றாவது நேர்ச்சை. இந்த நேர்ச்சை என்கிற போது அது யதார்த்தத்தில் கட்டாய கடமை அல்ல. ஒரு பள்ளிவாசலுக்கு போறோம், சில பள்ளிவாசலுக்கள்ல உண்டியல் இருக்கும், சில தர்காக்கள்ல உண்டியல் இருக்கும், அல்லது அதுல சில உணவுகளை நாம் என்ன செய்வோம், சமைத்து அங்கே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நலிந்தவர்களுக்கு நாம கொடுப்போம், அல்லது பொருட்களாக ஏதாவது நாம கொண்டு போய் கொடுப்போம். இதெல்லாம் கட்டாயமா அப்படின்னு சொன்னா கட்டாயம் இல்லை. ஆனால் மனிதர்கள் தனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏதாவது ஒரு உதவி கொண்டு நீக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர்களாக நேர்ச்சி செய்து கொண்டால், நியத்து செய்து கொண்டால் அதை நிறைவேற்றிக் கொள்வ அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. உதாரணமா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் வந்தாங்க, யார சொல்லலாம், நான் உம்ரா செய்யணும் அப்படின்னு சொல்லி நேர்ச்சி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அதை நிறைவேற்றுங்கள், உம்ராவுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாம எனக்காக நீங்க துஆ செய்யுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பிய செய்தியை நாம பார்க்கிறோம். ஆக அன்பானவர்களே, நல்லோர்கள் அடக்கப்பெற்ற இடத்திற்கு சென்று ஜியாரத்து செய்வது அது ஒரு இபாதத், அது ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அமல். அந்த நல்லோர்கள் அடங்கப்பெற்ற இடத்தை தர்கா அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம். தர்காக்கள் என்பது தமிழகத்தில் முஸ்லிம்கள் இத்தனை ஆண்டு காலம் இருந்தார்கள் என்பதற்குண்டான ஒரு அத்தாட்சியாக, நினைவு சின்னமாக, அடையாளமாக அது இருக்கிறது என்கிற உண்மையை நாம முதல்ல விளங்கணும். திருச்சியில தபலை ஆலம் தர்கா இருக்குது. ஆயிரம் ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஒரு தர்கா. இவர்கள் யார்? தபலை ஆலம் அவர்கள் சிரியாவுடைய ஒரு பகுதியிலே அரசராக இருந்த ஒரு செல்வந்தர், நத்ஹர் வலி என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர். தன்னுடைய இருபத்தி இரண்டு வயதில், வாலிப வயதில் அரசு பதவியை துறந்து ஆன்மீக பிரச்சாரத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு இந்தியாவுக்கு வந்தாங்க. குறிப்பா மதுரை பகுதிக்கு வந்தாங்க. அங்கிருந்து திருச்சிக்கு வந்தவர்கள் தீன்பணி செய்தார்கள். ஏராளமான மக்கள் இஸ்லாத்தில் இணைவதற்கு அவர்கள் காரணமாக இருந்தார். முஸ்லிம்களும் சரி, muslim அல்லாதவர்களும் அவர்களை கொண்டு பலவிதமான பலன்களை பெற்றார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். இஸ்லாம் அந்த பகுதியில் பரவுவதற்கும் தஞ்சை போன்ற பகுதியிலே இஸ்லாம் வளர்வதற்கும் காரணமாக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தனி மனிதராக வராமல் தொள்ளாயிரம் சீடர்களோடு அவர்கள் இந்தியா வந்தார்கள் அப்படிங்கிற தகவலை எல்லாம் நாம பார்க்கிறோம். ஹிஜ்ரி நானூற்றி பத்தொன்பதுல, அதாவது ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நத்ஹர் வலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணம் அடைந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம்.
இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு செய்தியை சொல்லும். முஸ்லிம்கள் இப்பொழுது அல்ல, கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே செழிப்பாக குறிப்பாக தமிழகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை, அத்தாட்சியை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்றைய காலகட்டம் இருக்கிறது ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. எதற்கெடுத்தாலும் ஆதாரத்தை தேடக்கூடிய, அந்த ஆதாரங்களில் குறை கண்டு ஒதுக்கக்கூடிய, முஸ்லிம்களை ஏதோ ஒரு அந்நியனை போல நிராகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, முஸ்லிம்கள் இந்தியாவினுடைய பிரஜைகள், குறிப்பாக தமிழகத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வாழக்கூடியவர்கள், வாழ்ந்து வந்தவர்கள் என்பதற்குண்டான பாரம்பரியமிக்க சின்னமாக, அடையாள சின்னங்களாக, அத்தாட்சிகளாக, ஆதாரமாக தர்காக்கள் இருக்கிறது. ஏர்வாடியில எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்குண்டான அத்தாட்சியாக இருப்பதுதான் அங்கே அடங்கப்பெற்ற இப்ராஹிம் ஷஹீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அடக்கத்தலம். இவங்க யாரு? மதீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. இஸ்லாத்தின் பிரகாரம் தான் வாழ்ந்து கொண்டு இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக வேண்டி வந்தவங்க. இவர்கள் வந்த காலகட்டத்தில் தான் பாண்டிய மன்னர்களுக்கு இடையிலே சகோதர பிரச்சனை எழுந்த சமயம். அந்த நேரத்தில் குலசேகர பாண்டியன் இப்ராஹிம் ஷஹீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே ஒரு கோரிக்கை வச்சாரு, நீங்க சில பகுதிகளை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்து அதை அவர்கள் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டார்கள். மதுரை இன்னும் நெல்லையில் ஆட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா அவர்கள் பெற்றார்கள். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருட காலம் அவருடைய ஆட்சி நடந்தது. அதற்கு அடுத்து தன்னுடைய ஆட்சியின் பெரும்பகுதியை குலசேகர பாண்டியனிடத்திலே ஒப்படைத்துவிட்டு இவர்கள் ஏர்வாடியிலே தங்கிக் கொண்டார்கள். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி எட்டுல திருப்பாண்டியன் உடனான யுத்த களத்தில் ஹிஜ்ரி ஐநூற்றி தொண்ணூத்தி நாலுல அவர்கள் ஷஹீதானார்கள் என்பது வரலாறு. துல்காயதா பிறை இருபத்தி மூன்றுல ஷஹீதானார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வரலாறு நமக்கு சொல்லும் செய்தி என்ன அப்படின்னா, எண்ணூறு ஆண்டு காலங்களுக்கு முன்பாகவே ஏர்வாடியில முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்குண்டான அத்தாட்சி.
முஸ்லிம்கள் ஏதோ நாடோடிகளாக வந்தவர்கள் அல்ல, பல நூறு ஆண்டுகள் பழமையான பரம்பரையை பெற்றவர்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளங்களாக இந்த தர்காக்கள் என்பது இருக்கிறது. அதுபோல நாகூர் ஷாகுல் ஹமீத் பாதுஷா, ஷாகுல் ஹமீத் பாதுஷா நாயகம் அவர்களுடைய இயற்பெயர் அப்துல் காதிர். இவங்க எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னா, உத்தரப்பிரதேசம் அயோத்தி நகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணிக்கப்பூர் அப்படிங்கிற இடத்திலிருந்து அவர்கள் தன்னுடைய சீடர்களோடு நாகூருக்கு வந்தாங்க. அங்க வந்து தீன் பிரகாரம் தான் வாழ்வதோடு தீன் பணியும் செய்தார்கள். அவர்கள் மக்களுக்கு பல சேவைகளையும் செய்தார்கள். மார்க்க பணியோடு சேவை பணியையும் செய்தார்கள். தஞ்சையை ஆண்ட மன்னன் முதற்கொண்டு சாமானிய மனிதன் வரைக்கும் அவர்களை கொண்டு பலன் அடைந்தவர்கள் ஏராளம். அந்த நேரத்தில் தஞ்சை பகுதி கர்நாடகாவின் விஜயநகர மன்னன் அச்சுத தேவராயன் அவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அந்த மன்னன் தான் ஷாகுல் ஹமீத் பாதுஷா அவர்களுக்கு தானமாக நாகூர் அப்படிங்கிற அந்த ஊரையே, அந்த இடங்களையே அன்பளிப்பாக கொடுத்தார். ஹிஜ்ரி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுல ஷாகுல் ஹமீத் பாதுஷா அவர்கள் மரணத்தை தழுவினார்கள் என்கிற வரலாறு நமக்கு சொல்லும் செய்தி என்ன? நாகூரில் கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு முன்பே முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்குண்டான அத்தாட்சியாக, ஆதாரமாக, நினைவு சின்னங்களாக முஸ்லிம்களின் பரம்பரை இங்கிருந்து தொடங்கியது என்பதற்குண்டான அத்தாட்சியாக இன்றும் நாகூர் அமைய பெற்றிருக்கிறது அங்கே உள்ள தர்கா. அன்பானவர்களே, தர்காக்களுக்கும் முஸ்லிம்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இஸ்லாத்திற்கும் தர்காக்கும் ஜியாரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி முஸ்லிம்களில் சிலர் கூட சொல்வதை நாம பார்க்கும்போது நெஞ்சம் வலிக்கிறது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அங்கீகரித்த தீனுல் இஸ்லாத்தின் பிரகாரம் வாழ்ந்த நன்மக்கள் அடங்கப்பெற்ற அந்த புனிதமான இடத்திற்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னா, அப்ப நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுது. அவர்கள் சொல்வதை கேட்டு மாற்று மதத்தில் சிலர்கள் கூட அதே கருத்தை முன்வைக்கிறார்கள். அதற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத போது ஏன் அதில் குறுக்கீடு செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. அதுபோல சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடிய அங்கே அந்த மலையில் அடங்கப்பெற்ற சிக்கந்தர் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலை மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அமைய பெற்ற ஒரு இடம்.
அங்கே இந்துக்களின் ஆலயமான காசி விஸ்வநாதர் கோவிலும் ஆலயமும் இருக்கிறது. அந்த மலையின் ஒரு பகுதியிலே சிக்கந்தர் பாதுஷா அவர்களுடைய தர்காவும் இருக்கிறது. இவர்கள் யார் அப்படிங்கிறத நாம முதல்ல விளங்கணும். மக்கமா நகரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஜித்தாவில் ஆளுநராக பணி செய்த ஒரு பெருமகனார் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள். அவர்கள் ஏர்வாடி இப்ராஹிம் ஷா அவர்கள் மதினாவிலிருந்து இந்தியாவிற்கு வருகின்ற நேரத்திலே அவர்களோடு சேர்ந்து இந்தியாவிற்கு வந்த பெருமகனார். ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற நேரத்தில் சிக்கந்தர் பாதுஷா அவர்களை மதுரை பகுதிக்கு தீனுல் இஸ்லாத்தை எடுத்துச் செல்வதற்காக, குறிப்பாக விக்ரம பாண்டியனிடத்திலே இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக வேண்டி அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் சிக்கந்தர் பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்படி மதுரைக்கு வந்தவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. அந்த மன்னன் தன்னுடைய அதிகாரம், படைபலம், வீரர்கள், ஆயுதங்கள் இதை நினைத்துக் கொண்டு சண்டைக்கு அவர்களிடத்திலே வந்தார். அவர்களோடு யுத்தம் புரிந்து அதிலே வெற்றி கண்டவர்கள் சிக்கந்தர் பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு அடுத்து அந்த மதுரை பகுதியிலே ஆட்சி பொறுப்பை அவர்கள் ஏற்றார்கள். மதுரையின் ஆளுநராக பணி செய்தவர்கள் சிக்கந்தர் பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற விஷயத்தை நாம புரியணும். இவ்வளவு வரலாறுகள் சட்டபூர்வமான அங்கீகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மன்னராக ஆளுநராக ஆட்சி செய்யக்கூடிய அந்த நேரத்துல தான் திருப்பரங்குன்றத்துல இப்பொழுது அவர்கள் அடங்கப்பெற்ற அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. அது முழுமையடையக்கூடிய அந்த நேரத்தில் திருப்பாண்டியனுடைய படை அங்கே திடீரென தாக்குதல் தொடுத்து அந்த யுத்த களத்தில் அவர்கள் ஷஹீதானார்கள். அவருடைய அடக்கஸ்தலம் அங்கே இருக்கிறது. அதற்கு பின்பு ஆட்சிக்கு வந்த மதுரையை ஆண்ட கான் சாஹிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் அந்த பள்ளிவாசலை முழுமைப்படுத்தி கட்டி அமைத்தார்கள், அங்கே கட்டிடத்தை எழுப்பினார்கள் என்கிற வரலாறுகளை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, முஸ்லிம்கள் அவர்களுக்கு சொந்தமான சொந்த வீடாக இருந்தாலும் சரி, விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல்களாக இருந்தாலும் சரி, குளங்களாக இருந்தாலும் சரி, தர்காக்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் சரியான ஆவணங்களை சரிபார்த்து அதை எப்பொழுதுமே பாதுகாப்பாக நாம வைத்திருக்கக்கூடிய காலகட்டம் இது.
அதுல நாம சோம்பேறித்தனமாக நாம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அஜாக்கிரதையாக நாம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நாளைக்கு திடீரென்று ஒருவன் சந்தேகத்தின் பேரில் ஏதாவது ஒரு வழக்கு தொடுத்தால் சரியான ஆதாரம் பிடிப்பு நம்மகிட்ட இல்லை அப்படின்னா பல நெடு காலமாக அந்த வழக்கு தொடரும். வழக்கு தொடரும் என்பது மட்டுமல்ல, அங்கே இதுவரைக்கும் முஸ்லிம்கள் எப்படி செயல்பட்டார்களோ அதை அவர்கள் ரத்து செய்து நிறுத்தி வைப்பார்கள். பள்ளிவாசலாக இருந்தால் தொழுகை நடக்காது, தர்காக்களாக இருந்தால் ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது அப்படிங்கிற தடை ஏற்படும். ஏதாவது ஒரு பொதுவாக தொழும் இடமாக, உதாரணமாக பெருநாள் தொழுகை நடக்கக்கூடிய இடமாக இருந்தால் தீர்ப்பு வரும் வரைக்கும் தொழுகை நடத்தக்கூடாது அப்படிங்கிற சட்டம் வரும். இதிலிருந்து நாம விடுபடணும், பாதுகாப்பு பெறணும் அப்படின்னு சொன்னா அது நிலத்தின் ஆதாரமாக இருந்தாலும் சரி, பத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளிவாசல், தர்காக்கள், குளங்கள், தெருக்கள், விவசாய நிலங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்குண்டான ஆவணங்களை நாம என்ன செய்யணும், சரியாக தயார் செய்து நாம வைக்கணும். அது இல்ல எங்கேயோ இருக்குது தெரியல அப்படின்னு சொன்னா அதை புதுப்பிப்பதற்கு என்ன வழியோ அந்த வழிகளை என்ன செய்யணும், பெரியவர்கள் செய்யணும். அப்படி செய்யல அப்படின்னு சொன்னா நம்முடைய காலத்திலோ நம்முடைய சந்ததிகளுடைய காலத்திலோ நிச்சயமாக பாதிப்பு வருவதற்கு உண்டான ஏற்பாடு இருக்கிறது. வக்ஃபு வாரியத்தில் ஒரு திருத்தம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஒரு ஆட்சியாளர் நினைத்தால் வக்ஃபு என்று இருக்கின்ற இடத்தை மாற்றி அமைப்பதற்குண்டான அதிகாரத்தை பெற முடியும். ஒரு இந்த சட்ட திருத்தம் வந்துச்சு அப்படின்னா, சிக்கந்தர் மலை வக்ஃபு செய்யப்பட்டது என்று இருக்குமேயானால் அது வக்ஃபுக்கு அப்பாற்பட்டது என்று திருத்தி அமைப்பதற்குண்டான அதிகாரம் யாருக்கு இருக்கும்? ஆட்சியாளருக்கு இருக்கும். அன்பானவர்களே, அப்படி ஒரு மசோதாவை கொண்டு வருவதற்குத்தான் ஆசைப்படுகிறார்கள், முயற்சிக்கிறார்கள். இன்றைய கால சூழ்நிலையில சிக்கந்தர் பாதுஷா அவர்களுக்கு உண்டான அந்த ஆவணங்கள் சரியாக முறைப்படுத்தப்பட்டு தெளிவாக கைவசம் இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு அவங்க அடக்கி வாசிக்கிறார். நாம கண்மூடித்தனமாக யாரையும் நம்பி பழுதில் விழுந்து விடக் கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு நமக்கு இருக்கணும். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நம்மை பயன்படுத்துவார்கள், அவ்வளவுதான். ஆட்சிக்கு வருவதற்கு நம்முடைய தேவைகள் அவர்களுக்கு தேவை, ஒத்துழைப்பு தேவை. ஆட்சிக்கு வந்த பின்பு அந்த பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சம்பாதித்த பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் யாருடைய தேவையோ அவர்கள் பக்கம் அவர்கள் சாய்ந்து கொள்வார்கள்.
அன்பானவர்களே, எச்சரிக்கை உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். தர்காக்கள் என்பது முஸ்லிம்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் பல பகுதிகளிலும் வாழ்ந்தார்கள் என்பதற்கு, இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது, அத்தாட்சியாக இருக்கிறது, நினைவு சின்னங்களாக இருக்க இருக்கிறது, பாதுகாக்கக்கூடிய பொக்கிஷங்களாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு அதை பார்க்க வேண்டும். அதற்கு ஒத்த கருத்துக்கள் ஒருவேளை உள்ளத்தில் இல்லை என்று சொன்னாலும் தயவு செய்து அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் வெளிப்படுத்த வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய செயல்பாடுகளை உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறான். அந்த ரப்பிடத்திலே நாம் பதில் சொல்லியே தீர வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்து விட்டவர்கள் என்று மனதால் கூட நினைக்காதீர்கள். பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். என்றாலும் அவர்கள் நிச்சயமாக ஹயாத்தாக இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் உணவு கொடுத்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், உணவளிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் அழுத்தமாக பதிவு செய்கிறான். அந்த எண்ணத்தோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதோடு நாமும் இறைவனை நேசிக்கக்கூடியவர்களாக, இறைவனால் நேசிக்கப்படக்கூடிய அளவிற்கு தரம் மிக்கவர்களாக வாழக்கூடிய நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.